ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரெழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சுடரை தான் காமிக்கிறாங்க, சுடர் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம எழில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு போய் நான் சாரதாமாவை கூட்டிட்டு வர போறேன், அவங்க வந்து ஸ்வேதா பார்த்து கண்டிப்பா உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னதும் நம்ம ஸ்வேதாவும் மனோ வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ இவன் அவங்கள கூட்டிட்டு வந்தா உண்மை தெரிஞ்சு போயிடுமே அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம எழில் வந்து சாரதாமா வந்து பாக்குறாங்க. இங்க சாரதாமாங்கிற ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னதும் அங்க இருக்கிறவங்களும் காமிக்கிறாங்க. உடனே போய் நம்ம சாரதாமா கிட்ட பேச்ச பேச்சு கொடுக்குறாங்க. சாரதாமாவும் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்கப்புறமா அவங்க எதுவுமே பேசாம விட்டுடுறாங்க. இவங்களை கூடிய சீக்கிரமே நாம தான் சரி பண்ணணும், உண்மையிலேயே நான் இவங்க தான் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு எழில் வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஸ்வேதாவை தான் காமிக்கிறாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு இடத்துக்கு வர சொன்னதும் சரி நான் கார்ல வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏ கார்ல வந்தா வேற யாருக்கும் சந்தேகம் வராதா அப்படின்னு கேக்குறாங்க அவங்க. அது யாருக்கும் சந்தேகம் வராது, நான் தான் கார் ஓட்டி வர போறேன் அப்படின்னுட்டு ஸ்வேதா என்ன பண்றாங்கன்னா நேரா ராமையா கிட்ட போய் ஏ டிரைவர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா ராமையா வந்து கவனிக்காம இருந்ததும் உங்களை தான் அப்படின்னு சொன்னதும் என்னமா சொல்றீங்க, என்னையா நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு ராமையா செம்ம கடுப்பாக்குறாங்க. ஏ நீ டிரைவர் தானே அப்படின்னதும் இங்க பாருங்கம்மா, இப்போ வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிற யாருமே என்ன டிரைவர்னு கூப்பிடவே இல்லை, அதான் நானும் கண்டுக்காம விட்டுட்டேன் அப்படின்னது. சரி சரி நான் கொஞ்சம் முக்கியமா வெளியில போகணும், உன்னோட கார் சாவியை கொடு அப்படின்னு கேட்டதும் இல்லம்மா என்ன மன்னிச்சிருங்க, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போற டைம், அதனால நானே உங்களை கொண்டு விட்டுட்டு நீங்க ஸ்கால் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ராமையா சொன்னதும் ஸ்வேதா வந்து செம்ம டென்ஷன் ஆகி ஏய் நான் பாட்டுக்கு வண்டியை கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? இல்லம்மா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு பிந்திருவோமா, வேணும்னா கேப் புக் பண்ணி போங்களா அப்படின்னதும் என்கிட்ட எதிர்த்து பேசுறியா அப்படின்னு ஸ்வேதா ராமையாவை அடிக்கலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து சுடர் வந்து செம மாசா கைய பிடிச்சிடுறாங்க. ஏய் வயசானவங்கன்னு பார்க்காம அடிக்க போறியே, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, கார் கேட்டா கார் தர வேண்டியது தானே அப்படின்னு ஸ்வேதா வந்து சத்தம் போட்டதும் இங்க பாரு அதுக்காக வயசானவங்களை இப்படித்தான் அடிப்பையா அடிக்க போவியா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க நம்ம சுடர். உடனே ராமையா விடுங்கம்மா, இந்துமதி அம்மாவோட தங்கச்சி தானே, அவங்க எப்படி எங்க வளர்ந்தாங்களோ யாருக்கு தெரியும், இந்துமதி அம்மாவுக்கு நம்ம எப்படி மதிப்பு கொடுக்கணுமோ அதே மாதிரி தான் இந்த அம்மாவுக்கும் மதிப்பு கொடுக்கணும், இந்துமதி அம்மாவோட தங்கச்சி அடிச்சாலும் நான் தாங்கிப்பா அப்படின்னதும் பாத்தியா இப்படிப்பட்ட மனுஷன் தான் நீ அடிக்க எடுத்தியா, இங்க பாரு அதான் அவரு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகணும்னு சொல்றாரு, அதை விட்டுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையா அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னதும் ஸ்வேதா வந்து ரொம்ப திமிரா நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராமையா விடுங்கம்மா பரவாயில்ல மன்னிப்பெல்லாம் எதுக்கு அப்படின்னதும் பாத்தியா இதா ராமையா அப்படின்னு சொல்லி ஸ்வேதா வந்து விரட்டி விட்டுடுறாங்க நம்ம சுடர். இந்த பக்கம் ஸ்வேதா வந்து நடு கொள்ள நின்னு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. நான் இதுக்கப்புறமும் இருக்கல, நான் வீட்டு விட்டு வெளியில போயிடுறேன் அப்படின்னதும் என்ன ஆச்சு ஸ்வேதா, ஏன் இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு எழில் கேக்குறாங்க.
சுடர்கிட்ட வந்து கார் கேட்டேன், ஏ உனக்கு என்ன உரிமை இருக்கு, அது என்னோட கார் அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால நான் வீட்டு விட்டே போயிடுறேன் அப்படின்னதும் உடனே எழில் வந்து சுடரை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. ஸ்வேதா வந்து என் பொண்டாட்டியோட தங்கச்சி, அவளை எதுக்காக நீ இப்படி திட்டுன அப்படின்னதும் உடனே ராமையா எல்லாரும் நிக்கிறாங்க. கனகவள்ளி பாட்டி வந்து சுடருக்கே சப்போர்ட் பண்ண வராங்க. இந்த பக்கம் நம்ம சுடரும் உண்மையை சொல்லலாம்னு எடுக்கும் போதோ காது கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க நம்ம எழில். இங்க பாரு, இன்னொரு வாட்டி ஸ்வேதா பத்தி தப்பா பேசி அவகிட்ட காஷா நடந்துகிட்டா அவ்வளவுதான் அப்படின்னதும் கண்டிப்பா சுடர் அப்படி பேசுறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குப்பா, தீர விசாரிச்சுக்கோ அப்படின்னு நம்ம பாட்டி வந்து சொன்னதும் போங்கம்மா நீங்க எப்படி இடம் கொடுத்துதான் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இங்க பாரு இன்னொரு வாட்டி இப்படி நடந்தா அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுத்தி திட்டிடுறாங்க. சுடர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலி வந்து நான் தான் சொன்னேன்ல சுடர், அவ கண்டிப்பா அது என் அம்மாவோட தங்கச்சியா இருக்க முடியாது அப்படின்னதும் உடனே சுடர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சுடர் வந்து ராமையா கிட்ட, ராமையா கண்டிப்பா அவ என்னோட இந்து அக்காவோட தங்கச்சியா இருக்கவே முடியாது, ஏன்னா இந்து அக்காவோட ஒரு சாயலோ இல்ல நல்ல குணமோ அந்த ஸ்வேதா கிட்ட இல்ல, எமோஷனலா யோசிக்கும் போது கண்டிப்பா அவளுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம ராமையா இதுக்கு ஒரே ஒரு வழிதாமா இருக்கு, அந்த சாரதாமா வந்தா மட்டும்தான் இவங்க இந்து அம்மாவோட உண்மையான தங்கச்சா இல்லையான்னு நமக்கு தெரிய வரும், அப்படி இல்லையா இந்துமதி அம்மாவே வந்து சொன்னா தான் தெரியும் அப்படின்னுட்டு ராமையா அங்கிருந்து கிளம்பினதும் சுடர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து.